எந்திரிச்சா போயிரு. நான் இன்னொரு நாய் அப்படிதாம்மா பண்றா பாருமா.
அது எத்து விடாத.
நைட்ல இவளை நம்பி விட முடியாதுமா. அதுங்களே சாதம் இல்லையே, இவன் அமுக்கி விட்டுருவா போல. இப்ப எப்படி அமுக்கிட்டா பாரு. அங்க பாரு, ஒரு நாய் அமுக்குறாமா.
அதெல்லாம் அப்படிதான் படுக்கும் அது.
இப்ப கருப்பு அமுக்குறாப்பா, கையை வச்சாங்க பாருங்கப்பா.
அது தாயோட அணைப்பு தேவைன்னு போவாங்க அதுங்க. அதுக்கு தெரியாதுல்ல. அவ்வளோதாங்க அது.
ம்.
ம்.
இப்ப கழுத்தை போட்டு அமுக்கிட்டு இருக்காப்பா வாய.
ம்.
அங்க பாருமா.
இரு ஆச்சி. அது அவ்வளோதாங்க.
ம்.
அவ்வளோதான்.
பா ஊதி பாருங்கப்பா.
இது ஆட்டு எதனா துடிக்குதா? ம்.
ஏன் பாப்பா இப்படி பண்ற நீ?
ம். அவ்வளோதாங்க அது. அது பொழைக்கிறதா இருந்தால் எப்பயோ பொழைச்சிட்ருக்கோம். ம்.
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 அவ்வளோதான். அதெல்லாம் இது பண்ணின்னு இருக்கேன்.
உள்ளே போய் மாட்டேங்குது நல்லா இது.
ம்.
அதெல்லாம் பண்ணும்போது தாங்க பாருங்கப்பா.
அவ்வளோதான், கயித்து தொங்கி போச்சாங்க. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு அதுக்கு. மூச்சு முட்டி செத்து போயிட்டு.
இந்த பப்பி பொண்ணு போட்டு எல்லாத்தையும் அமுக்குறாமா, அங்க பாருமா. அதுங்களை கூட அமுக்கிட்டு தான் இருக்கா.
ம் ம்.
எல்லாத்தையும் போட்டு அமுக்கி விட்டுடுறா.
இதுக்கு தெரியல, குட்டி எப்படி வச்சுக்கணும்னு தெரியல.
சரி, அதுவும் குட்டி தானே, அதுக்கு தெரிய மாட்டேங்குது.